Praise Lord. எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் உன்னில் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் சங்காரம் பண்ண போகிறபடியினால் தெற்கு துவக்கி வடக்கு மட்டுமுள்ள எல்லா மாம்சத்துக்கும் விரோதமாய் என் பட்டயம் அதன் உரையிலிருந்து புறப்படும் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் மனிதர்களை மூன்று பிரிவாக பிரித்து தன்னுடைய கண்ணோட்டத்திலே வைத்திருக்கிறார். ஒன்று துன்மார்க்கன். இந்த துன்மார்க்கன் என்று சொல்லப்படுகிறவன் ஒரு துளி கூட மன இரக்கம் இல்லாதவனும் கடவுள் பயம் இல்லாதவனும் எப்போதும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் பாவத்திலையும் மூழ்கி ஊறிக்கொண்டே இருக்கிறவன். பிரியமானவர்களே, மற்றவர்களை குறித்து கவலைப்பட மாட்டான், தன்னுடைய அழிவை குறித்தும் கவலைப்பட மாட்டான். இந்த துன்மார்க்கனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், இவனுடைய விளக்கு அணைந்து போகும், இவன் தீங்கு நாளுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறான், இவன் மீது நான் பிரியப்படுகிறதில்லை, இவனை வெறுக்கிறேன், இந்த துன்மார்க்கன் வேர் அறுத்து போடப்படுகிறவன் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஓப்னி பினெகாஸ் குறித்து நாம் பார்க்கும் பொழுது, யேசபேலை குறித்து பார்க்கும் பொழுது, இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில துன்மார்க்கமாய் வாழ்ந்தவர்கள். இவர்களுக்கு வந்த தீமை போல வேற ஒருவருக்கும் வரவில்லை. அப்படிப்பட்ட அழிவை கண்டார்கள் துன்மார்க்கன். இரண்டாவதாக சன்மார்க்கன். இந்த சன்மார்க்கன் தன்னுடைய வீட்டிலே ஒரு விதமாய் வெளியிலே ஒரு விதமாய் நடந்து கொள்வான். வெளியில அனைத்து மனிதர்களிடத்திலேயும் அன்பு காட்டுவான். அவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் ஓடி போய் நிற்பான். தன்னுடைய பேருக்காக, தன்னுடைய புகழுக்காக அவன் மனிதர்களை தன் பக்கமாய் அவன் கவர்ந்து இழுத்து கொள்ளுவான். பிரியமானவர்களை, ஆனால் அவனுடைய சொந்த வீட்டிலேயோ அவனுக்கு நல்ல ஒரு பெயர் இருக்காது. பெற்ற தாய் தகப்பனை கனம் பண்ண மாட்டான், தாய் தகப்பனை வேதனைப்படுத்துவான். ஆனால் ஊர் உலக மனிதர்களுக்காக ஓடி ஓடி உழைப்பான். அவனுடைய இருதயத்திலேயும் ஆண்டவருக்கு இடம் கொடுக்க மாட்டான். பிரியமானவர்களே, மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஓடி ஓடி உதவி செஞ்சு மனுஷங்க மத்தியில பேரும் புகழுமாய் கொடி கட்டி பறந்தாலும் கூட ஆத்துமாவில இயேசு இல்லை என்றால், ஆத்துமா அழிவை நோக்கி போகிறதே என்றால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. மூன்றாவதாய் பார்க்கும் பொழுது நீதிமானை குறித்து நாம் பார்க்கிறோம். நீதிமான் என்று சொல்லப்படுகிறவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவன். அந்த நீதிமான் தன்னுடைய பேச்சு, நடக்கை, செயல், பார்வை, தன்னுடைய எல்லா காரியத்திலேயும் ஆண்டவரை பிரியப்படுத்த, ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவன் தான் நீதிமான். பிரியமானவர்களே, வேதத்துல அநேக நீதிமான்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் நாம் பார்க்கிறோம். யோபு சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சன்மார்க்கனாய் மற்றவர்களுக்கு உதவுகிறவனாய் இருந்தான். கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பான காரியத்தை விட்டு விலகுகிறவனாகவும் இருந்தான். பிரியமானவர்களே, அவனை கர்த்தர் நீதிமான் என்று சொல்லுகிறார்.
இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில இந்த மூன்று பட்டியலில, மூன்று லிஸ்ட்ல நாம் எந்த லிஸ்ட்ல இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுவோம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. துன்மார்க்கனும் சன்மார்க்கனும் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. ஆனால் கர்த்தருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமானாய் மாற்றப்படுகிறவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பான். நாமும் கூட நம்மை நீதிமான்களாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னை கழுவும் என்று அர்ப்பணித்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்காகவே வாழ்வோம், பரலோகத்தை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.